இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? அரிசி மாவு எதுவுமே இல்லை, தோசை சுடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கும் போது இந்த பென்னா தோசை செய்யலாங்க. இது பேர் வந்து பென்னா தோசை. ஒரு டேஸ்டியான சிம்பிளாக ஒரு பென்னா தோசை செய்ய போகிறோம். இதுக்கு எவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் சுவை வேற லெவலாக இருக்குங்க. வீட்டிலே நம்ம எல்லாரும் ரசித்து சாப்பிட்ற மாதிரி மிக குறைந்த சாமானை செய்யக்கூடிய இந்த பென்னா தோசை எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம கொண்டு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ இந்த பென்னா தோசை சிம்பிளான தோசை செய்யறதுக்காக வந்துங்க ஒரு மிக்சி பவுல் எடுத்துங்க. ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல, ரேஷனில் வாங்கி அதை அரைச்சி வச்சிருந்தாலும் பரவாயில்ல. கால் கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு பூண்டு பல்லு சேர்த்துக்குங்க, ஒரு 5-6 பல்லு இருக்கும். உருளைக்கிழங்கு இதை பாருங்க, ஒரு கிழங்கு வச்சிருக்கிறேன். அதை அப்படியே வந்து உருளைக்கிழங்கு சீவி அதில் போட்டுக்குங்க. ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் காஷ்மீர் மிளகா வந்து ஒரு 5-6 மிளகா வந்து போட்டுக்கலாங்க. இது காரம் இருக்காது, அதனால தான் இந்த மிளகாய் வந்து ஆல்ரெடி வந்து தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேன். இதை போட்டு நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு இப்படி அரைச்சிட்டிங்கன்னா அது சீக்கிரமாக மஞ்சிருங்க. அந்த தண்ணி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் அப்படியே ஊற்றி நம்ம இப்போ அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சதை எடுத்து பார்த்துடலாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சிருக்கு. இதை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க, அதில் வந்து இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த மாவை தோசை மாவுக்கு பதத்துக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதில் கரைச்சிக்குங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி வார்த்தை எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துங்க, பேனை வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். நல்லா கரெக்டாக வந்து கரெக்டாக நடுவில் ஊற்றுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு மெலிசாக தீத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக மெலிசாக வரும், அழகாக தீத்துங்க. இதில் நெய் ஊற்றிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நெய் ஊற்றி அப்படியே கிறிஸ்பியாக அப்படியே முறு முறு முறுன்னு இருக்கும் பாருங்கள். அப்புறம் இந்த தோசை வந்து கர்நாடகத்தில் வந்து நல்லா சூப்பராக இது சாப்பிடுவாங்க. கர்நாடகா ஸ்பெஷல் இது. கொஞ்சோண்டு வெண்ணெயும் போட்டுக்குங்க. வெண்ணெயும் போட்டுக்கிட்டு அப்படியே அப்படியே செய்யுங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட மேலும் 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 நமக்கு வந்து இதுக்கு நமக்கு சட்னி எல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சட்னி கூட வச்சுக்கோங்களேன் அடிஷ்னலாக. இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக எடுத்துடலாம். இதை பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே திருப்பி போட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. எவ்வளோ செம கிறிஸ்பியாக இங்கே பாருங்கள், அப்படியே ஹோட்டல் தோசை மாதிரி அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கிட்ட தான் காட்டுறேன். அவ்வளோ முறுமுறுன்னு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு வேணால் இன்னொரு தோசையும் போட்டு காட்டுறேன். இப்போ இன்னொரு தோசை ஊற்றிக்கலாங்க. மாவு எடுத்துக்கோங்க.
அப்படியே லைட்டாக செம சூப்பராக அப்படியே எவ்வளோ தூரம் உங்களால் தீர்த்த முடியுமோ அந்த அளவு தீத்துருங்க தோசை. அப்படியே அவ்வளோ மெலிசாக வருங்க. நம்ம சொல்ல சொல்ல அது நம்ம பேச்சை தாங்க அது கேட்கும். ஏன்னா அந்த அளவு நல்லா கிறிஸ்பியாக வரும். அப்படியே நெய்யை விட்டுருங்க. அப்படியே இந்த நெய்யை விட்டு அப்படியே வெண்ணெயை போட்டு திருவி சாப்பிடும் போது, அப்படியே அதை உருகி சாப்பிடும் போது அட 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 அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுதாங்க பென்னா தோசை. இப்போ பாருங்க, அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, செம சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக. அதை பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. அதை பாருங்க, நல்லா மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ. நம்ம அந்த நெல்லரிசி தோசை கூட, நம்ம வந்து அரிசி மாவு தோசை கூட இந்த மாதிரி இருக்காதுங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு கலந்துருக்கோம் இல்லைங்களா? உருளைக்கிழங்கு, தயிர், கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் கலந்துருக்கோம். அதனால் வந்து இதில் காரம் எல்லாம் சேர்க்கலைங்க. காஷ்மீர் மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஜஸ்ட் காரம் வேணும்னா 2 மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா காஷ்மீர் மிளகா தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அது காரம் இருக்காது, அதனால தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு எவ்வளோ கிறிஸ்பியாக, அட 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 பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்களா தோசை. இதுதாங்க தோசை, செம தோசை. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம்.
அடேங்கப்பா, நம்ம பென்னா தோசை பார்த்தீங்களா? என்ன ஒரு மென்மை, என்ன ஒரு ஃப்ளேவர் பாருங்க. சூப்பராக பென்னா ஊறுகாய் நறுமணம் வருதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ வாசம் வந்து அவ்வளோ ரெடியாக அந்த மாதிரி ஊறுகாய் நறுமணம் வருதுங்க. பென்னா ஊறுகாய்ன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. அந்த ஊறுகாய் நறுமணம் வருதுங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லி வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து பயனடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய், புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து உங்களுடன் விடைபெறுகிறேன். உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட புதுசாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓகே then, பாய். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசையை நான் எடுத்து காட்டுறேன். சும்மா ஜஸ்ட் நீங்கள் பாருங்களேன், அப்படியே எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு அப்படியே பாருங்கள். இது இந்த பக்கத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக அப்படியே இதை பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஹோட்டல் தோசையை விட அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம அரிசி மாவில் கூட செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற ஒரு சட்னி பாருங்கள், தேங்காய் சட்னி. இதுக்கு நம்ம சட்னி கூட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும் நீங்களே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. Okay then, bye.